Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று வந்து tnpsc கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? லேபர் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர், ஓகேங்களா? அது வந்து இவ்வளோ நாள் தனியாக நடந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து குரூப் ஒன் கூட சேர்ந்து நடக்கும்ன்ற மாதிரி நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அது ரிலேட்டடாக இன்னைக்கு தி ஹிந்து தமிழ்ல இன்னைக்கு thirty one eight two thousand twenty four இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்து நமக்கு நியூஸ் பப்ளிஷ் ஆயிருக்கு. ஏன்னா அது ரிலேட்டடான நியூஸ். ஓகேங்களா? தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வு குரூப் ஒன் தேர்வுடன் இணை இணைத்து அரசாணை வெளியீடு, வயது வரம்பில் தளர்வு அளிக்க தேர்வர்கள் கோரிக்கை. ஓகேங்களா? இதுதான் இந்த நியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வந்து அந்த ஜியோட இது பாருங்க, இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபருக்கு வந்து தனியாக நடக்காது, குரூப் ஒன் கூட சேர்ந்து நடக்கும். அண்ட் வந்து எனி டிகிரி வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. அண்ட் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ல சில ப்ராப்ளம் இருக்கு. முன்னாடிலாம் வந்து நமக்கு இந்த ரிசர்வேஷன் கேட்டகரிஸ் இருக்குல்ல, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதெல்லாம் உங்களுக்குலாம் வந்து ஏஜ் லிமிட் வந்து அன்லிமிட்டடாக இருந்துச்சு, ஏஜ் கணக்கு எல்லாம் வந்துச்சு. இப்போ வந்து நமக்கு ஏஜ் குரூப் ஒன்னுக்கு இருக்க மாதிரி இதுக்கும் ஏஜ் லிமிட் இருக்கு. முப்பத்தி ஒன்பது வயசு வரல தான் எழுத முடியும் எஸ்சி எஸ்டி, அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருக்கு. ஓகேங்களா? அந்த அந்த அதெல்லாம் தான் இந்த இதில் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வாட்டி வந்து நமக்கு ரிலாக்ஸேஷன் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இது நம்ம நேற்றே பார்த்துருந்தோம். இந்த அதோட ஆர்டர் அண்ட் வந்து லாஸ்ட்டாக நடந்த நோட்டிஃபிகேஷன் படி அதில் என்னென்ன எலிஜிபிலிட்டி என்னென்ன அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? லேபர் லேபர் லா முடிச்சவங்க மட்டும்தான் அதை எழுத முடியும். அப்படின்னா அதில் டிப் எனி டிகிரி ப்ளஸ் அதில் டிப்ளமோ, லேபர் லாவில் டிப்ளமோ முடிச்சவங்க தான் எழுத முடியுன்ற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு லாஸ்ட்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன இஷ்யூனா, இப்போ இந்த லாஸ்ட் நோட்டிஃபிகேஷனில் படி இந்த முப்பத்தி ஒம்பது வயசு கணக்கெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? எந்த வயசு வேணாலும் எழுதலாம். அதனால சப்போஸ் ஏஜ் பார் ஆனவங்க இல்லை ஏஜ் தள்ளி போனவங்க அவங்கெல்லாம் என்னன்னா இந்த லேபர்லாம் இல்லை இந்த அந்த எனி டிகிரி முடிச்சவங்க வந்து இந்த டிப்ளமோ போட்டுட்டு இந்த எக்ஸாம்ஸ்க்காக நமக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்து அதுக்கப்புறம் ஒரு two three years minimum five years எல்லாமே நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களாம் என்ன டிமாண்ட் பண்றாங்கன்னா இந்த ஒரு எக்ஸாமுக்காச்சு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அந்த மாதிரி சொல்றாங்க. அண்ட் வந்து அவங்க வேலை வேணுன்ற மாதிரி கேட்கல, எங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணுன்ற மாதிரி கேட்குறாங்க. அது எதுவும் தவறு கிடையாது. எங்களை அதை பற்றி தான் இந்த நியூஸ்ல கவர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இந்த நியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொன்று முக்கியமாக என்னன்னா, இதுல வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இந்த இதுவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இல்லை அந்த மாதிரி தனித்தனியாக ஒருத்தொருத்தவங்க யூடியூப் கமெண்ட்ல போடுறதோ இல்லை ஒரு ஒரு குரூப்ல போடுறதோ அதெல்லாம் எந்த யூஸும் கிடையாது. எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஒன்னானாதான் அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இதுல மொத்தமா எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க என்னன்றது அதுக்காக வந்து நம்ம டெலிகிராம் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அதோட name T N P S C labour department assistant commissioner, ஓகேங்களா? Assistant commissioner direct appointment issue in with group one, ஓகேங்களா? அந்த அந்த குரூப்போட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, யார் யாரெல்லாம் இந்த இதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா தனித்தனியாக நம்ம பேசிட்டு இருக்கிறதுல அதில் பெருசாக ஒரு ரீச்சும் ஆகாது, ஒன்றும் தெரியாது, ஓகேங்களா? எல்லாம் நம்ம ஒரு குரூப்பாக இருந்தாங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன சொல்ல வரோம். இப்போ சப்போஸ் வந்து tnpscக்கு மெயில் போடுறதா இருக்கட்டும், இல்லை சிஎம் செல்லுக்கு நம்ம பெட்டிஷன் அனுப்புறதா இருக்கட்டும், இல்லை லீகலாக வந்து நம்ம மூவ் பண்ணுறதா இருக்கட்டும், ஓகேங்களா? இல்லை சப்போஸ் எது எதுனாலும் சரி, நம்ம ஒரு ஒரு டீமாக இருந்தால் தான் வந்து அது கொஞ்சம் ரீசார்ஜ் ஆகும், ஓகேங்களா? இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம். அது இப்போ நியூஸ் பேப்பர் இதெல்லாம் பப்ளிஷ் ஆகிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ரீச் கிடைக்கும். இல்லை இப்போ நம்ம வந்து இது பண்ணி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போடுறது, இல்லை tnpscக்கு மெயில் போடுறது, அது போல் இல்லை இல்லை லீகலாக ஃபர்தராக மூவ் பண்ணலாமா என்னன்றது எல்லாமே வந்து எல்லாரும் ஒரு ஒரு செட் ஆஃப் எத்தனை பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்னன்றதை ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கூட்டமாக சேர்ந்தாதான் அது இது வரும். தனித்தனியாக நம்ம ஒரு ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தா அது ஒன்றும் இஷ்யூ இல்லை. அதுக்காக தான் அந்த டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணியிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம். இதோட லிங்க் நான் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை இது பண்ணிக்கோங்க, அதில் ஆட் ஆகிக்கோங்க. அதில் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலான்றது ஃபர்தராக முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு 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 யூனிட்டியாக ஆனால் தான் அது என்ன பண்ணலான்றதை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒன்றா பண்ணணும். ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருந்தால் அது ஒரு யூஸும் கிடையாது. அதுக்காக தான் அந்த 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 பர்பஸ்க்காக தான் அந்த குரூப்பு. யார் யாரெல்லாம் அந்த இஷ்யூவில் பாதிக்கப்படுறாங்க அவங்க மட்டும் அந்த குரூப்ல ஜாயின் பண்ணுங்க, மற்றவங்களாம் நீங்கள் இது பண்ண தேவை, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். எங்களை தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வு குரூப் ஒன் தேர்வுடன் இணைத்து அரசாணை வெளியீடு, வயது வரம்பில் தளர்வு அளிக்க தேர்வர்கள் கோரிக்கை, ஓகேங்களா? இது இன்னைக்கு நியூஸ் பேப்பர் தான், ஓகேங்களா? Thirty one eight two thousand twenty four. தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வு குரூப் ஒன் தேர்வுடன் இணைக்கப்பட்டுள்ளது, ஓகேங்களா? அதோடு அதோடு அடிப்படை கல்வி தகுதி மாற்றப்பட்டு வயது வரம்பும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, ஓகேங்களா? ஏன்னா முன்னாடி வந்து இந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் இருக்கிறவங்களா ஏஜ் லிமிட்டே இல்லை, ஓகேங்களா? ஜென்ரல் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இருந்துச்சு முப்பது வயசு வரலும்னு நினைக்கிறேன், முப்பது முப்பது வயசு வரலும். இப்போ வந்து அது குரூப் ஒன்னுக்கு இருக்க மாதிரி அதை மாத்திட்டாங்க. முப்பத்தி நாலு வந்து ஜென்ரலுக்கும் மற்ற இதுக்குள்ள வந்து முப்பத்தி ஒன்பது வரலும் அதுதான் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இதற்கான அரசாணையை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை செயலர் கே வீரராகவராவ் வீரராகவராவ் வெளியிட்டுள்ளார், ஓகேங்களா? இந்த அரசாணையின்படி தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வுக்கு தற்போது நடைமுறையில் இருந்து வரும் அடிப்படை கல்வி தகுதி தொழிலாளர் நலன் பட்டப்படிப்பு அல்லது ஏதேனும் ஒரு பட்டப்படிப்புடன் தொழிலாளர் நலன் டிப்ளமோ படிப்பு, ஓகேங்களா? ஒன்று வந்து அவங்க டிகிரி வந்து இந்த லேபர் லாவில் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை any degree plus diploma in labour law அவங்கள வந்து அந்த எலிஜிபிள்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து குரூப் ஒன் கூட சேர்ந்தாலும் எல்லாமே வந்து எலிஜிபிள். அதுதான் பிரச்சனை. இது அது ஒரு இஷ்யூ. ஏன்னா அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக அந்த டிகிரி முடிச்சுட்டு இத்தனை வருஷமா எக்ஸாம் வரும்னு வெயிட் பண்றவங்களுக்கு இது ஒரு பெரிய அடிதான். ஏன்னா நமக்கு முன்ன முன்னாடி லாஸ்ட் நோட்டிஃபிகேஷன்லயோ இல்லை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ அந்த மாதிரிலாம் போன எக்ஸாம் முடிஞ்ச அப்பவே அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் வர எக்ஸாம்ஸ்ல வந்து இந்த லேபர் லாக்குன்னு தனியாக நமக்கு இது இல்லை, எனி டிகிரி எலிஜிபிள் அந்த மாதிரி சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. பட் இப்போ வந்து இத்தனை வருஷமா அவங்க இதுக்காக ஒரு டிகிரி முடிச்சு எல்லாமே ரெடி ஆகிட்டு எக்ஸாம் வரும் வரும்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு பெரிய இதுதான். ஓகேங்களா? ஒரு துக்கமான செய்தி தான். அதனால இந்த ஒரு முறையாச்சும் வந்து ஒன்று ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அந்த மாதிரி வந்து இது இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா சப்போஸ் இப்போ குரூப் ஒன் மெயின்ஸ் வந்து இப்போ டிஸ்கிரிப்டிவ் டைப், இப்போ இதுக்கு முன்னாடி நான் இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் இந்த LABOUR DEPARTMENT எக்ஸாம்ஸ் எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப். அப்போ டிஸ்கிரிப்டிவ் டைப் எழுத கொஞ்சம் இதுவாக இருக்கவங்க, வராதவங்க, அப்படி இல்லை இதில் தான் போகணும்னு சொல்லிட்டு இருக்கவங்கலாம் இதுக்காகவே இந்த டிகிரியை முடிச்சுட்டு இதுக்காகவே இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? மற்ற எக்ஸாம்ஸ்லாம் எழுதாம இதில் எப்படியா போயிடணும், இதில் இந்த டிபார்ட்மெண்ட்ல போகணும்னு சொல்லிட்டு இது இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக இதை இதை மு இந்த டிகிரியை முடிச்சுட்டு வெயிட் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் தான். ஓகேங்களா? அதனால இந்த ஒரு முறையாச்சும் அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதில் எந்த தப்பு கிடையாது, அது நியாயமானதை. அது எப்படி நம்ம ரீச் பண்ணோன்றதை நம்ம இது பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம். அந்த குரூப்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, ஓகேங்களா? ஒரு பட் ஒரு பட்டப்படிப்பு படித்திருந்தாலே போதும். ஓகேங்களா? மேலும் இப்பதவிக்கு பொது பொது பிரிவினருக்கு வயது வரம்பு முப்பதாக இருந்தது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருந்தது. ஓகேங்களா? இப்போ வந்து குரூப் ஒன்னுக்கு இருக்க மாதிரி தான் முப்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது. அது இடஒதுக்கீடு பிரிவினருக்கு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி வயது வரம்பு கிடையாது. ஓகேங்களா? இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி தான். ஆனால் தற்போது குரூப் ஒன் தேர்வுடன் இத்தேர்வு இணைக்கப்பட்டுள்ளதால் குரூப் ஒன் தேர்வுக்கான வயது வரம்பு கட்டுப்பாடு இதற்கு பொருந்தும். ஓகேங்களா? இது ஒரு இதுதான். குரூப் ஒன் தேர்வில் வயது வரம்பு பொது பிரிவினருக்கு முப்பத்தி நாலாகவும் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு முப்பத்தி ஒன்பதாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து தேர்வர்கள் கூறும்போது, உதவி ஆணையர் தேர்வு எதிர்பார்த்து கடந்த ரெண்டு ஆண்டுகளாக படித்து வருகிறோம். முன்பு இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வயது வரம்பு கிடையாது. தற்போது வயது வரம்பு முப்பத்தி ஒன்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் முப்பத்தி ஒன்பது வயது கடந்தவர்கள் இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா இது கரெக்ட் தானே. ஏன்னா முன்னாடி முன்னாடி இருந்த நோட்டிஃபிகேஷன் படி இதுல இதுல இருந்திருக்கு. ஓகேங்களா? அதனால அவங்க இவ்வளோ நாள் வந்து ப்ரிப்பரேஷன்ல இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு அது இதுதான். கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தாலும் சரி, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மைண்ட் செட்க்கு வந்திருப்பாங்க. இல்லை அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறதோ இல்லை அவங்க மற்ற ஒர்க்கை பார்த்துருப்பாங்க. பட் இவ்வளோ நாள் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுட்டு இப்போ வந்து திடீர்னு மாற்றுறது கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். அட்லீஸ்ட் இந்த ஒரு எக்ஸாம்ஸ்க்காக மட்டுமாச்சு இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனாச்சு கொடுத்துட்டு அடுத்த எக்ஸாம்ஸ்ல இருந்தா அவங்க இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் இப்போ இந்த ரெக்வஸ்ட்டாக வச்சிருக்காங்க. ஓகே, தொழிலாளர் சட்டம் படித்தவர்களுக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்க வேண்டும். இல்லையெனில் வயது வரம்பு தளர்வை குறைந்தபட்சம் ஒரு முறையாவது வழங்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு வேலை கேட்கவில்லை, இதுதான் முக்கியம். நாங்கள் எங்களுக்கு வேலை கேட்கவில்லை, வேலைக்கான தேர்வை எழுதுவதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்றுதான் கேட்கிறோம். எனவே எங்களை நியாயமான கோரிக்கை தொழிலாளர் நலத்துறை பரிசீலிக்க வேண்டுகிறோம். ஓகேங்களா? இதுவா இதுல எந்த தப்பும் கிடையாது. இது இது கரெக்ட். ஓகேங்களா?
ஜென்ரலாக இது ஓகேங்களா. கொஞ்சம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், இல்லை இதுக்கப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் சர்ச் அந்த மாதிரி பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். பட் இப்போ இது பண்ணதால இது ஒரு முக்கியமான இதுதான். அண்ட் வந்து முக்கியமாக என்ன பண்ணணும்னா, இது தனித்தனியாக நம்ம ஒரு ஒருத்தர் ஒருத்தராக பேசிட்டு இருக்கிறதுல இதுக்கு ஒரு இது கிடைக்காது. ஓகேங்களா. இது ஒரு ஸ்ட்ராங்காக வெளியும் தெரியவும் ஆரம்பிக்காது. எல்லாரும் ஃபர்ஸ்ட் இதுவாக ஆகணும், ஒரு ஒரு யுனைடெடாக ஆனால் தான் இதுவாகும். இந்த டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குது, ஃபர்தராக எப்படி ஸ்டெப் எப்படி மூவ் பண்ணலாம், இல்லை லீகலாக போகலாமா, அந்த மாதிரி என்ன என்ன உங்களுக்கு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குரூப்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்தராக அதை ப்ரொசீட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச நாங்கள் சப்போர்ட்டும் பண்ணுறோம். ஓகேங்களா. ஏன்னா நம்ம தனித்தனியாக பேசிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம கேஸ் போட்டாலே ஒரு இது முடிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ டைம் ஆகிக்கிறோம். ஓகேங்களா. இன்னைக்கு வந்து இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல குரூப் ஒன் இஷ்யூல அந்த நியூஸ் பேப்பர் வந்து இது நடந்துச்சு. Paper group one paper mains பேப்பரை எடுத்து வெளியில வச்சு எழுதி திரும்ப உள்ள வச்சு எவாலுவேட் பண்ணி அவங்க போஸ்டிங் வாங்கின மாதிரி அந்த கேஸே இன்னும் முடியல. ஓகேங்களா. அதே ஆறு மாசத்துல இன்னும் ஆறு மாசத்துல முடிக்க சொல்லி நேற்று வந்து ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அது போல ரொம்ப லாங்கா இது இழுத்துட்டு போற சான்சஸ்லாம் இருக்கு. ஓகேங்களா. அது தனித்தனியா இருந்தோம்னா அது ஒரு நீர்த்து போயிடும், ஒரு ஸ்டெப்பும் ஃபர்தரா மூவ் ஆகாது. ஓகேங்களா. ஏன்னா அவ்வளோ தூரம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கேஸ் போட்டு ஹைகோர்ட்ல கேஸ் இருக்கிறதே அப்படி இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா. அப்போ தனித்தனியா இருந்தா ஒரு இதுவே கிடைக்காது. ஓகேங்களா. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபர்தரா என்ன மூவ் பண்ணலாம், என்ன ஃபர்தரா இது பண்ணலாம், இல்லை லேபர் டிபார்ட்மெண்ட்ல போயிட்டு நம்ம நம்ம கோரிக்கையை தெரிவிக்கிற மாதிரி இதை பண்ணலாமா, என்ன இல்லை லீகலாக மூவ் பண்ணலாமான்றது என்ன நம்ம அந்த குரூப்ல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை ஃபர்தராக இது பண்ணலாம். அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஐடியாஸ் அது எல்லாமே சொல்லுங்க. நம்ம ஃபர்தராக எப்படி கொண்டு போகலான்றதை பாருங்க. சரிங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, வேற ஒரு நல்ல அப்டேட்ல பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.